சபாபதி மோகன், தமிழ்நாடு அரசுடைய திட்டங்கள், நாம இன்னைக்கு என்ஐஆர்எஃப் அந்த தேசிய தரவரிசை பட்டியலில் இருப்பதை முதலமைச்சர் வந்து வரவேற்று நம்மளுடைய அரசிற்கு கிடைத்திருக்கிற ஒரு வெற்றி அப்படிங்கிறதையெல்லாம் குறிப்பிடுகிறார். தொடர்ந்து இது குறித்து கல்வி சார்ந்து நிறைய திட்டங்களை கொண்டு வரீங்க. ஆனால் இன்னும் நாம் தொட வேண்டிய உயரம் அதிகம் இருக்கத்தானே செய்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். மதிப்பிற்குரிய ஜெயபிரகாஷ் காந்தி அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றி. என்னுடைய ஒரு துணைவேந் முன்னாள் துணைவேந்தராக என்னுடைய பணியை மிகவும் குறைத்திருக்கிறார்கள். ரொம்ப அழகா எடுத்து சொல்லியிருக்காங்க. நீங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் ஒரு கேள்வி நீங்க கேட்டீங்க, என்னென்ன அடிப்படையில் இது தரப்படுகிறது? தொலைநோக்கு பார்வை என்பவர் teaching, research, professional practice, inclusivity, எல்லாரும் படிக்கணுங்கிறது இன்க்ளூசிவிட்டி, அவுட்ரீச், அதை விட கிராஜுவேஷன் அவுட்கம். எனவே படித்து வெளிவரக்கூடிய மாணவர்கள் எப்படி புறக்கணிக்கப்பட்ட சமுதாயத்தில் இருப்பவர்களை எல்லாம் அந்த கல்வி நிறுவனங்களிலே கொண்டு வந்து சேர்ப்பது, அதான் இன்க்ளூசிவிட்டி. அவுட்ரீச் என்று சொல்லுகிற பொழுது கல்லூரி எல்லைகளை தாண்டி எப்படியெல்லாம் மற்ற நிறுவனங்களோடு ஒரு தொடர்பு வைத்து அந்த மாணவர்களுக்கு இந்த நான் முதல்வன் திட்டத்திலே பயனளிப்பதை போல அவுட்ரீச் ப்ரோக்ராம். எனவே டீச்சிங் ரிசர்ச், இதை வச்சுதான் அதை கொடுக்குறாங்க. இது வந்து பேசுகிற பாஜகவில் இருக்கிற என் அருமை சகோதரர் செல்வம் அவர்களோ மற்றவர்களோ இதை மறுப்பதற்கு ஒன்று கிடையாது. ரொம்ப தெளிவா இருக்கு. இந்த national institutional ranking practice framework பாருங்க. இந்த ஃப்ரேம் ஒர்க்ல நான் ஒரு செய்தியை உங்களுக்கு முக்கியமா சொல்லணும். நீங்க மற்ற இதெல்லாம் சொல்லியிருக்கீங்க, அதாவது பல் மருத்துவக் கல்லூரி ஆரம்பிச்சு, மருத்துவக் கல்லூரி ஆரம்பிச்சு, இன்ஜினியரிங் காலேஜ், நீங்களே தொடக்கத்தை சொல்றீங்க. எல்லா கல்லூரிகளிலும் நர்சிங் காலேஜ் முதற்கொண்டு அந்த பட்டியலை நான் படிக்க விரும்பல. ஆனால் ஒன்றை சொல்ல வேண்டும், ஒரு sustainable development, research and academic development இருக்குங்கிறது ஒரு செய்தி சொல்ல பாருங்க. எல்லா பல்கலைக்கழகத்திலும் இது இருக்கும். இந்த என்ஐஆர்எஃப்ல மார்க் போடுவாங்க. நீங்க இது வந்து கல்லூரிகளுடைய, இப்ப நீங்க ஆயிரம் கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல நூத்தி அறுபத்தி அஞ்சு வந்திருக்கோம்னு சொல்றோம் பாருங்க. அதுல இன்னும் கொஞ்சம் ஆழமா போனீங்கன்னு வச்சுங்க, இப்ப மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி இருக்கு. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வாங்கின மார்க் நாற்பத்தி ஒண்ணு புள்ளி ஆறு ஏழு. ஆனால் இன்றைக்கு வாங்கின மார்க்கு நாற்பத்தி ஆறு புள்ளி மூணு நாலு, பன்னெண்டு விழுக்காடு. இதுதான் அகடமிக் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட். நாற்பத்தொன்னு, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, இப்ப நாற்பத்தி ஆறு. அது துணைவேந்தர் ஒருவேளை அதை பார்த்துக்கிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். எல்லா பல்கலைக்கழகத்துக்கும் இருக்கு. இருந்தாலும் நான் அந்த பல்கலைக்கழகத்திலே இருந்தேன் என்ற அடிப்படையில் அந்த டேட்டாவை மட்டும் எடுக்கிறேன். இப்படி ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திலையும் பார்த்தால் நேயர்களுக்கு நான் அன்போடு தெரிவிக்கிறேன், எல்லா பல்கலைக்கழகங்களும் பன்னிரண்டிலிருந்து பதினேழு விழுக்காடு கடந்த மூன்றாண்டு காலத்தில் தொடர்ந்து அதனுடைய முன்னேற்றத்தை பார்க்கிறோம். மாண்புமை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கண்ணின் மணிகளே அப்படியே கண்கள் கலங்கும். கண்ணின் மணிகளே என்று மாணவர்களை அழைத்து, அது பிள்ளைங்களா இருந்தாலும் சரி பொம்பளை பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, கண்ணின் மணிகளே என்று அழைத்து, அம்மா கல்வி அழியாத சொத்து, உங்க அப்பா நான் சொல்றேன், உங்க அப்பாவினுடைய நிலையிலிருந்து சொல்றேன்னு சொல்லி பிள்ளைகளிடத்திலே பேசி, அறிவு சக்தியாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்று அவர்களுக்கு ஊக்கத்தை தந்து, இப்படி மெல்ல மெல்ல திட்டங்களை எல்லாம் சொன்னார்களே, தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம், ஐஏஎஸ் அகாடமியில வந்து சேர்ந்து படிக்கிறதுக்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆயிரம் பேருக்கு நான் முதல்வன் மூலமா இதுவரைக்கும் நீங்க வந்து யார் யாருக்கெல்லாம் பலன் கிடைத்திருக்கிறது, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸுக்கும் இன்ஜினியரிங்க்கும் பட்டியல் இருக்கு. அதுல ஒரு எண்பத்தி மூணாயிரம் பேர், இதுல ஒரு அறுபத்தி நாலாயிரம் பேர். இப்படி தொடர்ச்சியா அதுக்கு அடிப்படையாக இல்லம் தேடி கல்வி. நீங்க ரொம்ப அழகா அதை கார்லேட் பண்ணீங்க. பள்ளி கல்வி இருந்தாதான் இல்லம் தேடி கல்வி, இல்லம் தேடி கல்வி இருக்கிற அதை தொடர்ந்து நீங்க வந்து கல்லூரி கல்வி. இன்னைக்கு கல்லூரி கல்வி பாத்தீங்கன்னா இன்னைக்கு நேத்துக்கு இல்ல, ஐயா கலைஞர் அறுபத்தி ஒன்பதுல இருந்து எழுபத்தாறு வரைக்கும் இருந்தப்ப கிட்டத்தட்ட அறுபத்தாறு கல்லூரி புதிய கல்லூரியை உருவாக்குனாங்க. அப்படி தொடர்ச்சியா இது வருது ஐயா கலைஞர் காலம். அதுக்கு பிறகு மறுபடியும் கலைஞர்
இல்ல, இப்ப நீங்க சொல்றது மாதிரி ஆட்சியில இருந்த இரண்டு அரசுகளுக்குமே கல்வியை உயர்த்தினதுல பங்கு இருக்கிறது. அதிமுக தரப்பில் ஒரு விமர்சனத்தையும் வைக்கிறாங்க.
மறுக்கல,
மொட்டு ஒட்டுமொத்த கிரெடிட்டும் இது ஒன்லி நீங்க திமுக ஆட்சிக்கு மட்டும் இல்ல, அதிமுகவுக்கும் இதில் பங்கு இருக்கிறது அப்படிங்கிறதையும் வைக்கிறாங்க. அதிலும் ஒரு வாதம் இருக்குல்ல.
இல்ல நான் அதை வந்து முழுமையாக மறுக்கல. அதுக்காக தான் நான் என்ன சொன்னேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கிற அந்த அதை சொன்னேன் நான். அப்ப பன்னெண்டு விழுக்காடு இருக்குல்ல, இந்த மூணு வருஷத்துல எத்தனை முறை மாண்புமிகு அமைச்சர் பொன்முடி அவர்கள் துணைவேந்தர்களை கூப்பிட்டு அரசியல் பேசல, அரசியல் பேசல, அவங்களை கூப்பிட்டு நீங்க என்னென்ன ரிசர்ச் பண்ணிருக்கீங்க, எவ்வளவு பேப்பர் இருக்கு, பர்ஸ்ல எவ்வளவு பணம் வாங்கியிருக்கீங்க, நீங்க ஏற்கனவே வந்து மத்திய அரசாங்கம் கொடுத்த பிளாக் கிராண்ட் பல பேருக்கு தெரியாது, வருஷம் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு அஞ்சு கோடி, அஞ்சு வருஷத்துக்கு இருபத்தஞ்சு கோடி கொடுப்பாங்க. அதெல்லாம் நிறுத்திட்டாங்க, யூனியன் கவர்மெண்ட்ல நிறுத்தியாச்சு. ஆனா அதையும் தாண்டி ரிசர்ச் எப்படி பண்றீங்க, நீங்க வந்து ஹெச் ஒன் இண்டெக்ஸ் இருக்கா, நீங்க வந்து சைட்டேஷன் என்ன இருக்கு கேட்கிறாரு பொன்முடி கேட்கிறாரு, சார் இந்த பேப்பர் போட்டா அது போட்டான்னு சொல்லாத, என்ன சைட்டேஷன், என்ன ஹெச் ஒன் இண்டெக்ஸ் என்ன, உன்னுடைய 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 ஸ்டேட்டஸ் என்ன, அதை சொல்லுன்னு கேட்கிறாரு. ஹையர் எஜுகேஷன்னா ஹையர் எஜுகேஷனை பத்தியே திங்க் பண்ற அமைச்சர் பொன்முடி ரொம்ப அழகா துணைவேந்தர்களை அழைத்து அரசியல் இல்லாமல் இதையெல்லாம் சொல்லி சொல்லி சொல்லித்தான் நீங்க தொடர்ந்து முன்னேறி இருப்போம். அதை யாரும் மறுக்க முடியாது. அதை செல்வம் அவர்களோ மற்றவர்களோ மறுப்பதற்கு ஒன்றுமில்லை. எனவே எங்களை பொறுத்தவரையில் தெளிவாக இருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய
நீங்க அவர் மறுக்க வேணாம் மறுக்க வேணாம்னு சொல்லி டிஸ்கிளைமர் போட்டா அப்புறம் அவர் என்னத்தை தான் பேசுவாரு.
இல்ல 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 இதை வேற சொல்லலாம். நீங்க வந்து ஒரு முன்னேற்றம் இருக்கிறது இல்லை, கல்வித்துறையில் முன்னேற்றம் இருக்கிறது, முன்னேறி இருக்கிறது தமிழ்நாடு. நீங்க இப்ப ஜெயபிரகாஷ் காந்தி சார் என்ன திமுகவா அவர் சொல்றாரு, இது சொல்லிட்டு இன்னும் சொல்றாரு, இன்னும் இன்னும் நாம முன்னேறணும் அப்படின்னு சொல்றாங்க, இன்னும் இன்னும் ஒரு படி முன்னேறணுங்கிறாங்க.
இல்ல, இன்னொன்றையும் கவனிக்க வேண்டிய ஒன்று, அரசு இது குறித்து பரிசீலனை செய்திருக்கிறதா, கவனிக்கிறதா என்று.
அதை வந்து we welcome criticism, அதுல ஒன்றும் தவறு இல்லை.
அதாவது வந்து இன்னைக்கு வந்து வேர்ல்டு எக்ஸ்போஷர், இப்ப நம்ம வந்து வேர்ல்டு ரேங்கிங்க்கு தயாராகிறதுங்கிறது ஒன்று. இங்கே நல்ல தரமான கல்வி கிடைச்சா நம்ம வந்து இன்னைக்கு கோவிடுக்கு அப்புறமே இந்தியாவிலிருந்தே ஒட்டுமொத்தமா தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியாவிலிருந்து அதிகமாக வெளிநாடுகளில் போய் படிக்கக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறதுன்னு இன்னொரு ஒரு புள்ளி விவரங்கள் குறிப்பிடுகிறது. அதற்கு வந்து நம்ம நாம் வந்து தரவரிசையில சிறப்பா இருந்தோம்னா இங்கேயே அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிடைச்சதுன்னா இங்கேயே படிப்பாங்கல்ல. அப்ப வந்து ஒரு ஹார்வர்டு, ஒரு கொலம்பியா யூனிவர்சிட்டி, ஒரு பாஸ்டன், இப்படியான இதுக்கு நாம நம்மளுடைய யூனிவர்சிட்டிகள்ல மாநிலத்துல எல்லா யூனிவர்சிட்டியுமா அப்படி இருக்கணும்னு இல்லை, ஒன்று இரண்டு குறித்து அரசு கவனிக்க வேண்டிய கட்டாயமும் அதில் இருக்கத்தானே செய்யுது. ஒரு வேர்ல்டு ரேங்கிங் யூனிவர்சிட்டி இங்க இருக்கணும் அப்படின்றது.
ரொம்ப அருமை அருமையான செய்தியை சொல்லியிருக்கீங்க. இப்ப நீங்க வந்துமா ஒரு பல்கலை ஒட்டுமொத்த பல்கலைக்கழகமும் ஒரு எல்லா துறையிலும் முன்னேற முடியாது. இப்ப நீங்க மனோன்மணியத்தில் எடுத்தீங்கன்னா statistics department, geology department, environmental science. இப்ப மதுரை காமராஜுக்கு வந்தீங்கன்னு வச்சுங்க பாட்டனி ஜுவாலஜி, அதுக்கப்புறம் இன்னொரு யூனிவர்சிட்டிக்கு போனீங்கன்னு வச்சுங்க என்விரான்மெண்டல் சயின்ஸ். இது எல்லாத்துலயும் அவங்க உங்களுக்கு கிரெடிட் இருக்கு, ஸ்பெஷல் கிராண்ட் உண்டு. நீங்க எனக்கு என்ன வருத்தம்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அண்ட் நீங்க வந்து நிதி கொடுக்குறாங்க பாருங்க, இதை ஐஐடிக்கு மட்டும் ஒரு வருஷத்துக்கு கொடுக்கிற அமௌண்ட் நூத்தி பத்து கோடி ரூபா. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பல்கலைக்கழகத்துக்கும் சேர்த்து பல்கலைக்கழக மானிய குழு கொடுக்கிறது நூத்தி ஐம்பது கோடி. இப்ப அதுவும் கிடையாது. யூஜிசில இருந்து பிளாக் கிராண்ட் கேட்கிற, நான் ஏனோ தானோன்னு பேசல, பிளாக் கிராண்ட் என்று சொல்லக்கூடிய ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை இருபது கோடி ரூபாய் தரக்கூடிய அந்த பிளாக் கிராண்ட் நிறுத்தியாச்சு. நீங்க நேக்ல ஏ பிளஸ் பிளஸ் வாங்கியிருந்தா, நீங்க ஹெச் ஒன் இண்டெக்ஸ் இருந்தா நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி பணம் வாங்கலாம். பிடிச்சு வாங்கிட்டு இருக்காங்க இப்ப யூனிவர்சிட்டியில. அது அடிப்படை ரிசர்ச் தான். நீங்க ஐஐடிக்கு நூத்தி பத்து கோடி ரூபா கொடுத்துட்டு மெட்ராஸ் யூனிவர்சிட்டிக்கு பதினஞ்சு கோடி ரூபா கொடுக்கறப்ப எப்படி நாம கட்டமைப்பு முன்னேற்ற முடியும்? நான் கெமிஸ்ட்ரியில பிஹெச்டி பண்ணேன். ஏன் பிஹெச்டிக்கு முப்பது முறை நான் வந்து பெங்களூருக்கும் பதினஞ்சு முறை ஐஐடிக்கு போனேன். ஏன்னா அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் நம்மள்ட்ட கிடையாது, அஞ்சு கோடி ரூபாய் இன்ஸ்ட்ருமெண்ட் கிடையாது. அதுல ஒரு அன்னைக்கு வந்து நூத்தி பத்து ரூபா, இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் ஒரு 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 சாம்பிளுக்கு சி தேர்ட்டின் என்எம்ஆர் எடுக்கணும், ஸ்பெக்ட்ரோமீட்டர் எடுக்கணும்னு சொன்னா, ஒரு ஹைடெக் டூ டைமென்ஷனல் என்எம்ஆர் எடுக்கணும்னா பணம் வரும். இப்ப இது வந்து ஐஐடியில இருக்கு, இது வந்து இந்தியன் ஆஃப் சயின்ஸ்ல இருக்கு. ஆனா நம்ம யூனிவர்சிட்டியில இருக்கான்னா அவங்க நூத்தி பத்து கோடி ரூபா கொடுக்குற ஐஐடியும் நம்மளே. ஆனாலும் ஆனாலும் இதையெல்லாம் நான் ஒரு சாக்காக சொல்லவில்லை. இப்ப நீங்க ஹையர் எஜுகேஷனுக்கு நானூத்தி இருபது கோடி ரூபா ரிசர்ச் கொடுத்திருக்காங்க. தமிழக முதல்வரும் அமைச்சர் பொன்முடி அதை பேட்டியில சொல்லியிருக்காங்க, நானூத்தி இருபது கோடி ரூபா ரிசர்ச்சுக்கு மட்டுமே ஐயா காந்தி அவர்களுக்கு தெரியும், ரிசர்ச் டெவலப்மெண்ட்ல ஒவ்வொரு யூனிவர்சிட்டிக்கும் நீங்க இந்த பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் எல்லாம் போயிடுச்சு. இப்ப minimum twenty five thousand thirty thousand stipend கொடுக்குறோம். இந்த தேர்ட்டி தௌசண்ட் ஸ்டைஃபண்ட் கொடுத்து அவங்களுக்கு அடுத்த கட்டத்துல வேலை வாய்ப்புல வரக்கூடியப்ப முன்னுரிமை தரணுங்கிற அளவுக்கு நானூத்தி இருபது கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கோம். கட்டாயம் நீங்க நெறியாளர் சொல்வதை போல மற்றவர்கள் கேட்பதை போல இன்னும் உலகத்தரம் வாய்ந்ததாக மாறக்கூடிய வாய்ப்பு தமிழ்நாட்டின் உயர்கல்வியில் கட்டாயம் முதலமைச்சர் கொண்டு வருவார்.
பேசுவோம்,
அமைச்சர் பொன்முடி அவர்களுடைய ஆதரவும் அது உண்டு.
பேசலாம்.